இந்த ஜிடி நாயுடு செய்த சாதனை என்னன்னா ரெண்டே ரெண்டு சாதனை மட்டும் இருக்குது. ஒன்று, பெரியாருக்கும் மணியம்மைக்கும் பொருந்தா திருமணம். அந்த நான் சொல்லலைங்க இதெல்லாம். அந்த காலகட்டத்தில் இதே திராவிட கோஷ்டிகள், congress பெரிய பெரிய ஜமீன்தார்கள்லாம் அந்த பொருந்தா திருமணம் பண்ணுறப்போ போயிட்டு அந்த இடத்துல பெரிய போராட்டம் பண்ணி இப்படியான திருமணம் பண்ணக்கூடாதுன்னு புரட்சி செய்தவர்கள் தான் அந்த கருஞ்சட்டை தோழர்கள், பெரியாருடைய பெரியாரிஸ்டுகள் அன்னைக்கு. ஆனால் காலம் என்னன்னாக்கா அதே பெரியார் வந்து பொருந்தா திருமணம் செய்கிறார். அந்த பொருந்தா திருமணத்துக்கு துணை போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சாட்சியாக இருந்தது ஜிடி நாயுடு. பொண்ணு மாப்பிள்ளையும் அழைச்சிக்கிட்டு வர்றது அந்த வீடியோலாம் இருக்கும் பாருங்கள். அந்த அம்மா அந்த அம்மா கிட்ட ஏதோ சொல்கிறாரு, இது வெக்கப்பட்டுட்டு அப்படியே பின்னுக்கு போது இழுத்து வந்து கொண்டா ஒன்றா நிற்க வச்சுட்டு அனுப்புகிறாரு. இதை தவிர தமிழ்நாட்டுக்கு அவர் செய்த சாதனை என்ன? அவர் கண்டுபிடிப்புன்னு சொல்கிறது நீங்கள் வந்து ஏமாற்று வேலை. நான் திரும்ப சொல்கிறேன், அந்த கண்டுபிடிப்பு தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த விதத்தில் பயன்பட்டுருக்கு. நீங்கள் சயின்டிஸ்ட்டா அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா உண்மையான சயின்டிஸ்டா இல்லை அப்படின்னு நீங்கள் மொய்க்கிறதா இருந்தால் எத்தனையோ பேர்கள் தமிழ்நாட்டில் இருக்க அந்த பேரை வச்சுருக்கலாம். வேறு எதுக்காக வச்சிங்க? பெரியாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் ஜிடி நாயுடு. அது ஒரு சாதனை, மிக பெரும் சாதனை. எழுபத்தாறு வயசு ஒரு இந்த திருமணத்தை முடித்து வைத்தோம். இந்த திருமணம் நடந்த உடனே அண்ணாதுரை அப்படி வெடிச்சு கிளம்புறாரு. எழுதின வாசகம் ஒன்று ஒன்று மகா கேவலம். இந்த திருமணம் தான் திமுக தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது.